والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த பாடத்துடைய தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் மிக முக்கியமான ஒரு அடையாளம்தான் அமானிதம் பாழ்படுத்தப்பட்டு மனிதர்களுடைய உள்ளங்களிலிருந்து அமானிதம் கலற்றப்படுவது. இஸ்லாமியர்கள் ஒரு விடயத்துக்கு பொறுப்பாக அதற்கு தகுதி வாய்ந்தவர்களை, அறிவுடையவர்கள், துறை சார்ந்தவர்கள், பொருத்தமானவர்கள், இறையச்சமுடையவர்கள், பேணுதல் உடையவர்களை பொறுப்பாக ஆக்கும் பொழுதோ இது இஸ்லாம் மற்றும் முஸ்லீம்களின் பிரகாசமான மற்றும் அழகான காலமாக அந்த காலம் அமைந்துவிடும். ஒரு காரியத்துக்கு ஒரு பொறுப்புக்கோ தகுதி அல்லாதவர்கள் நியமிக்கப்படும் பொழுதோ அது அந்த நேரத்திலே அமானிதம் பாழ்படுத்தப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு காரியத்துக்கு ஒரு விடயத்துக்கு தகுதியற்றவர் பொறுப்பாக நியமிக்கப்படுவது மறுமை நாளுடைய அடையாளத்தில் ஒன்று என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு சஹீஹ் புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் தினம் சொன்னார்கள், இதா துய்யஅத்தில் அமானத்து ஃபன்ததிரி ஸாஅ. அமானிதம் பாழ்படுத்தப்பட்டால் மறுமை நாளை எதிர்பார்த்துக் கொள் என்று சொன்னார். அப்பொழுதோ கேட்டாங்க, வகைஃப இதாஅத்துஹா யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அது எவ்வாறு பாழ்படுத்தப்படும் என்று கேட்ட பொழுதோ சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்ததிரி ஸாஅ. எந்த பொறுப்பும் அதற்கு தகுதியற்றவர்களிடம் ஒப்படைக்கப்படும் போதோ மறுமை நாளை எதிர்பார்த்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் குறிப்பிடப்பட்ட செய்தி சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனாடி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதம் பாழ்படுத்தப்படுவது, உள்ளங்களில் இருந்து அது அகற்றப்படுவது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக தெரிவித்துள்ளார். சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள மிக நீளமான ஒரு அறிவிப்பு, ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு. ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹத்தஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்பகத்தன்மை சம்பந்தமான இரண்டு ஹதீஸ்களை எங்களுக்கு தெரிவித்தார்கள். அதில் ஒன்றை நான் கண்டுவிட்டேன் என்னுடைய வாழ்நாளில். وأنا أنتظر الآخر மற்றொன்றை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு, அதில் ஒரு செய்தி யாதெனில், இயற்கையாகவே மனிதர்களின் ஆழ்மனதிலிருந்து நம்பகத்தன்மை இடம் பிடித்து கொள்வது என்று சொல்லிட்டு சொன்னாங்க. பிறகு அந்த நம்பகத்தன்மையை மனிதர்கள் தும்ம அலிமு மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்தும் அறிந்து கொண்டார்கள். பின்பு அலிமு மின சுன்னா, சுன்னாவிலிருந்தும் அறிந்து கொண்டார்கள். வஹத்ததனா அன் ரஃப்இஹா, இரண்டாவது செய்தி நம்பகத்தன்மை அகற்றப்படுவது தொடர்பானதாகும். மனிதன் ஒரு முறை யனாமு ரஜுலு அந்நௌமத ஃபதுக்பதுல் அமானத்து மின் கல்பி, மனிதன் ஒரு முறை உறங்குவான், உறக்கத்திலேயே அவனுடைய உள்ளத்திலிருந்து நம்பகத்தன்மை சிறிது கைப்பற்றப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட அந்த செய்தியை ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஒரு மனிதன் தூங்குவான் காலை பொழுதை, காலையில் அந்த மனிதன் மாலை நேரத்திலே நம்பகத்தன்மை உடைய நம்பிக்கையை பேணெடுக்கக்கூடிய ஒருவனாக இருப்பான். காலை பொழுதை அடையும் பொழுதோ மோசடிக்காரனாக அந்த மனிதன் மாறிவிடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதே போன்ற ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யுஸ்பிஹு ரஜுலு முஃமினா, ஒரு மனிதன் காலையில் முஃமினாக இருப்பான், மாலை பொழுதை அவன் அடைவான் காஃபிரான நிலையில், அல்லது காலை பொழுதை அவன் முஃமினா நிலையில் அடைவான், மாலை பொழுதை காலை அல்லது மாலை பொழுதை முஃமினா நிலையில் அடைவான், காலை பொழுதை அவன் காஃபிரான நிலையில் அடைவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். உள்ளங்கள் பிறண்டு கொண்டே இருக்கின்றன. இதனாடிதான் ஒரு மனிதன் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனையை கேட்பது அவசியம். ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதிகமான பிரார்த்தனை எதுவாக இருந்தது என்று கேட்கப்பட்ட பொழுது, யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை பிரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தின் மீது நீ உறுதிப்படுத்தி விடுவாயாக, தரிப்படுத்தி விடுவாயாக என்றுதான் அவருடைய பிரார்த்தனையில் அதிகமானதாக இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். எனவே ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நீளமான ஹதீஸிலே, அவங்க அறிவிப்பு செய்த அந்த ஹதீஸிலே, நீளமான ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொன்னார்கள். அந்த ஹதீஸுடைய இறுதியில், ஃபயுஸ்பிஹு النَّاسُ يَتَبَايَعُونَ فَلَا يَكَادُ أَحَدٌ يُؤَدِّي الْأَمَانَةَ. பின்னர் காலையில் மக்கள் தங்களிடையே கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வார்கள், ஆனால் அவர்களில் யாருமே நம்பிக்கையை காப்பாற்ற எத்தனிக்க மாட்டார்கள். இன்னாருடைய ஃபயுகாலு இன்ன ஃபீ பனி ஃபுலான் ரஜுலன் அமீனன், இன்னாருடைய மக்களில் நம்பிக்கையான ஒருவர் இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடித்து சொல்லப்படும் அளவுக்கோ நம்பிக்கையாளர்கள் குறைந்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இன்று நாம் பார்க்கலாம். அதாவது ஒருவருக்கு கடன் கொடுத்தால் சில மனிதர்களை தவிர கடனை நிறைவேற்ற மாட்டார்கள். கொடுக்கல் வாங்கலில் ஒரு வியாபாரியுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் பொழுதோ அல்லாஹ் நாடிய சிலர்களை தவிர எல்லா வியாபாரிகளையும் நம்பிக்கையாளர்களாக காண முடியாது. எல்லா பொருட்களிலும் மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உணவாக இருக்கலாம், பானமாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் மோசடி என்பது பரந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஹதீஸுடைய இறுதியில் சொன்னார்கள், வயுகாலு லிர்ரஜுல் மா அஅகலு, அதாவது ஒரு மனிதரை பார்த்து சொல்லப்படுமாம், மேலும் ஒருவரை பற்றி அவரின் அறிவுதான் என்ன, அவரின் விவேகம்தான் என்ன, அவரின் வீரம் தான் என்ன என்று சிலாகித்து கூறப்படும். வமா ஃபி கல்பிஹி மிஸ்காலு ஹப்பதி ஹர்தலின் மின் ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் அந்த மனிதருடைய உள்ளத்தில் கடுகளவும் நம்பிக்கை இருக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை சொல்லிட்டு ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியாக குறிப்பிட்டுள்ளார்கள், வலகத் அதா அலைய ஜமானுன் வமா உபாலி ஐயுக்கும் பாயஅது, என் மீது ஒரு காலம் வந்திருந்தது, அக்காலத்தில் நான் உங்களில் யாரிடம் கொடுக்கல் வாங்கல் செய்கின்றேன் என்று பொருட்படுத்தவில்லை. ஏனெனில் இன்கான லஇன்கான முஸ்லிமன் ரத்தஹு அல் இஸ்லாம் வ இன்கான நஸ்ரானியன் ரத்தஹு அலைய சாஇ சொன்னாங்க. ஏனெனில் முஸ்லிமாக இருந்தால் இஸ்லாம் என்னுடைய பொருளை அவரிடம் இருந்து என்னிடம் திருப்பி தந்துவிடும், கிறிஸ்தவராக இருந்தால் அவருக்கான அதிகாரி என்னுடைய பொருளை அவரிடம் இருந்து எனக்கு மீட்டி தந்து விடுவார். இன்றோ ஃபஅம்மல் யௌம் ஃபமா குன்து உபாயிஉ இல்லா ஃபுலானன் வ ஃபுலானன், இன்றோ நான் இன்னார் இன்னாரிடம் மட்டுமே கொடுக்கல் வாங்கல் செய்கின்றேன் என்று ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ஹதீஸ் எதை சொல்லுதென்றால், மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்று அமானிதம், நம்பகத்தன்மை பால்படுத்தப்பட்டு உள்ளங்களில் இருந்து அமானிதம் அகற்றப்படுவது மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்றும் உள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்று பட்டம் சூட்டப்பட்டிருந்தார்கள். என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இடத்தில் ஒரு கேள்வி எழும்பும், இந்த ரெண்டு தன்மைகள் மாத்திரம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டதா, இந்த ரெண்டு நற்குணங்கள் மாத்திரம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டதா என்றால் இல்லை. மாறாக அனைத்து நற்குணங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒன்று சேர்ந்து இருந்தது. என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் இருந்த அந்த உண்மை, நம்பிக்கை என்ற இந்த மிக உயர்ந்த தன்மைகள் இரண்டும் காணப்பட்டதன் காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்று அவர்களுக்கு பட்டம் சூட்டப்பட்டது. இந்த ரெண்டு பட்டமும் சஹாபாக்களால் மாத்திரம் அவர்களுடைய விடயத்தில் கூறப்படவில்லை. மாறாக முஷ்ரிகூன்கள் கூட, அல்லாஹுக்கோ இணை கற்பிக்கக்கூடியவர்கள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உண்மையாளர், அமீன், நம்பிக்கையாளர் என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். புகாரியில் வரக்கூடிய இன்னும் ஒரு அறிவிப்பு, ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பு, நீண்ட அறிவிப்பு. அபூ சுஃபியான் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்கல்ல, பிற்பட்ட காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. குறைஷியர்களுடைய தலைவராக அபூ சுஃபியான் இருந்தார். அபூ சுஃபியானும் குறைஷியர்களும், அதாவது அல்லாஹ்வை நிராகரித்த குறைஷியர்களுடைய குழுவும் சேர்ந்து நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம்தான், ஹுதைபியாவுடைய அந்த இடத்துல வைத்து ஒரு ஒப்பந்தத்தை கைச்சாதித்தாங்க. அந்த ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட அந்த சமயத்தில், அதாவது ஒரு வியாபார குழு ஒன்று, அல்லாஹ் குர்ஆன்ல சூரா குரைஷ்ல சம்பந்தமாக பேசியிருக்கிறான். அதாவது ஒரு வியாபார குழு ஒன்று சிரியாவை நோக்கி பயணத்தை மேற்கொண்டாங்க. அந்த குழுவில் அபூ சுஃபியானும் இருந்தார். அந்த நேரத்தில் ரோமாபுரி மன்னர் ஹெரக்கல் அவர் ஒரு தூது குழு அனுப்பி வைத்தார், அபூ சுஃபியான் அழைத்து வருமாறு. அபூ சுஃபியான் அவர்கள் அழைத்து வந்த பொழுதோ ஒரு மொழிபெயர்ப்பாளரையும் அருகாமையில் வைத்தார் ஹெரக்கல் ரோமாபுரி மன்னர். அபூ சுஃபியானிடம் ஏராளமான கேள்விகள் கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்டார், அவருடைய கோத்திரத்தை பற்றி கேட்டார், நிறைய விடயங்கள். மக்கள் அவர்களை எதிர்த்திருக்கிறாங்களா, எதிர்த்தார்களா, ஏற்றுக்கொண்டார்களா, ஏற்றுக்கொண்டவர்கள் சக்தி வாய்ந்தவர்களா, பலவீனம், நிறைய கேள்விகளை கேட்டார். அதில் ஒரு கேள்வி கேட்டான் ஹெரக்கல் அபூ சுஃபியான் அவர்களிடத்தில் கேட்டான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு எதனை ஏவுறார்? நபி என்று வாதிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர், கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர் எதனை உங்களுக்கு ஏவுறார், கட்டளை இட்டார் என்று கேட்ட பொழுதோ அபூ சுஃபியான் சொன்னார், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குமாறும் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க வேண்டாம் என்றும் முன்னால் வாழ்ந்தவர்கள் கூறிக்கொண்டிருந்த அந்த கட்டுக்கதைகளை விட்டுவிடுங்கள் என்றும், மேலும் தொழுமாறும் உண்மையை உரைக்குமாறும் பேசுமாறும் பத்தினித்தனத்தை கடைபிடிக்குமாறும் மேலும் உடன்படிக்கையை நிறைவேற்றுமாறும் அமானிதத்தை நிறைவேற்றுமாறும் மேலும் குடும்ப உறவை சேர்ந்தடக்குமாறும் எங்களுக்கு ஏவுகின்றார் என்று அபூ சுஃபியான் ஹெரக்கல் மன்னர் ரோமாபுரி மன்னரை பார்த்து கூறிய இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த ஹதீஸ், அதாவது சஹீஹில் பதிவு செய்துள்ளார்கள். இந்த செய்தி நபியுடைய சிஃபத் என்பதற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்மத்தை அமானிதத்தை பேணடக்குமாறு எப்பொழுதும் தூண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் ஹசனான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவருடைய முஸ்னதில் ஒரு ஹதீஸை பதிவு செய்துள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், எனக்காக 6 விடயங்களை உங்களிடம் இருந்து நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பெடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்னாங்க. அந்த 6 விடயங்களில் ஒன்றுதான், உங்களை யார் நம்புகின்றார்களோ அவர்களுக்குரிய அமானிதத்தை நீங்கள் சரிவர நிறைவேற்றுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதத்தை நிறைவேற்றுமாறு ஏவக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். எங்களை சூழ இருக்கின்ற மக்கள் நம்பகத்தன்மை அற்றவர்களாக இருந்தாலும் அமானிதத்தை அவர்களுடைய விடயத்திலும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவிருக்கிறார்கள். இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவருடைய சுனன்ல ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், உங்களை நம்பினால் நீங்கள் நம்பிக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு மோசடி செய்யக்கூடியவருக்கு நீங்கள் மோசடி செய்ய வேண்டாம் என்று அமானிதத்தை நிறைவேற்றுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவிருக்கின்றார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், உங்களில் எவருமே, அதாவது ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதனுடைய மீனிங் கருத்து, அதாவது அபிப்பிராயமற்றவராக இருக்க வேண்டாம். அவ்வாறு என்றால் ஒவ்வொருவருடைய கருத்துக்கும் உடன்படக்கூடியவராக, எல்லாருடைய கருத்துக்கும் தன்னிடம் சொந்த கருத்து இன்றி எல்லாருடைய கருத்துக்கும் ஒருவர் கூறும் பொழுதோ நான் உங்களுடன் இருக்கின்றேன், அடுத்தவர் அவருடைய கருத்தை கூறும்போதோ நானும் உங்களுடன் தான் இருக்கின்றேன் என்று இவ்வாறு இருக்க வேண்டாம். மனிதர்கள் நன்மை செய்தால் நான் நன்மை செய்வேன், மனிதர்கள் மோசடி செய்தால் அவர்களுக்கு நானும் தீங்கிழைப்பேன் என்று கூற வேண்டாம். மாறாக உங்களில் ஒவ்வொருவரும் தன்னுடைய நப்சுக்கு உபகாரம் செய்யக்கூடியவராக இருங்கள், மனிதர்களுக்கு உபகாரம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருங்கள். மனிதர்கள் நன்மை செய்தால் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், அவர்கள் தீங்கிழைத்தால் அவர்களுக்கு தீங்கிழைப்பதை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று, தடுத்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதம் பால்படுத்தப்படுவதை எச்சரிக்கை செய்து அமானிதத்திற்கு நம்பகத்தன்மைக்கு மோசடி செய்வதை நயவஞ்சகர்களுடைய அடையாளத்தில் ஒன்றாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ள அறிவிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், ஆயத்துல் முனாஃபிகி தலாத்துன், நயவஞ்சகனுடைய அடையாளம் 3. இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் பேசுவான். வ இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி அளித்தால் அந்த வாக்குக்கு மாறுபாடு செய்வான். வ இதா துமின கான, நம்பினால் மோசடி செய்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமானிதம் நம்பகத்தன்மைக்கு மோசடி செய்வது அது நயவஞ்சகருடைய அடையாளத்தில் ஒன்று என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்.
மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்னத் அஹ்மதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது, ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சொன்னாங்க, லா ஈமான லிமன் லா அமானத லஹ். எந்த மனிதனிடத்தில் அமானிதத்தை பேணெடுக்கக்கூடிய தன்மை இல்லையோ அவனிடத்தில் ஈமான் இல்லை என்றால் அவனுடைய ஈமான் பலவீனமானது, குறைபாடுள்ளது என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இந்த அமானிதத்தை பேணெடுக்கக்கூடிய இந்த தன்மை மக்களிடம் மேலும் மேலும் மீள வேண்டிய ஒரு தன்மை. இன்று மக்கள் கொடுக்கல் வாங்கலில் அதிகமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் மூலம் மோசடி, அமானிதம் நம்பகத்தன்மைக்கு எதிரானதுதான் மோசடி, மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சிலர்களிடம் இருந்து அதாவது அளவை நிறுவையில் மோசடி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சிலர்கள் பொருட்களை பன்மடங்கு, அதனுடைய பெறுமதியை விட பன்மடங்கு கூடுதலாக விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களிடத்தில் அமானிதம் நம்பகத்தன்மையை நாம் கடைபிடிப்பது அவசியம். அந்த நம்பகத்தன்மையை நாம் அறிந்திருப்பது அவசியம். அது என்னவென்று அதனை விடுவது அது இழிவாகும். அல்லாஹ்விடத்தில் ஒரு கொசுவுடைய இறக்கைக்கு கூட அது சமனாக மாட்டாது. நிச்சயமாக நாங்கள் அந்த நம்பகத்தன்மைக்கு மோசடி செய்வதை அதை நிச்சயமாக நாங்கள் விட வேண்டும். ஏனென்றால் நாளை மறுமை நாளிலே எங்களிடம் வரக்கூடியது அமல் சாலி, நற்கர்மங்கள் மாத்திரம்தான் எங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். முஸ்லிமில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு மனிதனை மூன்று விடயங்கள் பின்துயரும். ஒன்று அவனுடைய மாலுஹு வ அமலுஹு வ அஹ்லுஹு. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இந்த மூன்று விடயம் அவனை பின்துயர்ந்து செல்லும். அவரை கபருக்கு மக்பராவுக்கு எடுத்துச் செல்லும் பொழுதோ அவருடைய பொருள், சொத்து, அவர்களால் செய்யப்பட்ட அமல்கள், செயல்கள், நற்கர்மங்கள், அவருடைய குடும்பம், இந்த மூன்றும் அவரை பின்துயரும். ரெண்டு அவரை விட்டு திரும்பி வந்துவிடும். அதுதான் அவருடைய சொத்து திரும்பி வந்துவிடும், அவருடைய வாகனங்கள், அவருடைய பொருளாதாரங்கள் திரும்பி வந்துவிடும், அவருடைய குடும்பமும் அவரை அடக்கிவிட்டு திரும்பி வந்து விடுவார்கள். ஒன்று மாத்திரம் மீதமாக இருக்கும், அதுதான் அவரால் மேற்கொள்ளப்பட்ட நற்கர்மங்கள் மாத்திரம் மீதமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த நற்கர்மங்களில் ஒன்றுதான் அமானிதமாக இருக்கின்றது. எனவே அமானிதத்தை பேணிய நிலையிலே அல்லாஹ்வை நாம் சந்திப்பது அவசியம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பேச்சில் அமானிதத்தை கடைபிடிப்பது அவசியம். பேச்சில் அமானிதம் என்றால் பொய் சொல்லாமல் இருப்பது, உண்மையை உரைப்பது, அது பேச்சில் கடைபிடிக்க வேண்டிய அமானிதம். மக்கள் எங்களை நம்பி ரகசியமாக சில விடயங்களை முன்வைத்திருக்கும் பொழுதோ அந்த ரகசியங்களை அதாவது மறைப்பது அதாவது அவசியம். மக்களுடைய ரகசியங்களுடைய விடயங்களிலே நம்பகத்தன்மையை நாம் பேணப்பது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் நம்பகத்தன்மையை பேணப்பது அவசியம். தங்களுடைய ரப்புடன் நம்பிக்கையாளர்களாக நாம் நடந்து கொள்வது அவசியம். யாரெல்லாம் அமானிதத்திற்கு மோசடி செய்வார்களோ உலகத்திலும் தண்டனை இருக்கின்றது, ஆகரத்திலும் தண்டனை இருக்கின்றது. உலகத்தில் அவர்களுக்கு கிடைக்கிருக்கின்ற தண்டனை தான் அவர்களிடம் இருந்து தௌஃபீக் கலட்டி எடுக்கப்படும். தௌஃபீக் என்றால் அதற்கான வரைவிலக்கணத்தை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கான நேர அவகாசம், சந்தர்ப்ப சூழ்நிலை, உடல் வலிமை ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு பேர் தான் தௌஃபீக். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தௌஃபீக்கை அந்த மனிதனிடம் இருந்து கழட்டி விடுவான். 2 ரக்காத் துஹா தொழுவதற்கு நேரம் கிடைக்க மாட்டாது, தஹஜ்ஜுத் தொழுவதற்கு நேரம் கிடைக்க மாட்டாது, சுன்னத்தா தொழுகையில் தொழுவதற்கு நேரம் கிடைக்க மாட்டாது, ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஜுஸ் குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் கிடைக்காது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத் சொல்வதற்கு நேரம் கிடைக்காது, இஸ்திக்ஃபார் செய்வதற்கு நேரம் கிடைக்குது இல்லையா? ஏதோ ஒரு இடத்தில் அமானிதத்துக்கு எம்மால் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்று மனைவியுடைய விடயத்தில், அல்லது பிள்ளைகளுடைய விடயத்தில், அல்லது எங்களுக்கு கீழால் பணிபுரியக்கூடியவருடைய விடயத்தில் ஏதோ ஒரு இடத்தில் அமானிதத்துக்கு மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. சில வேளை அதன் விளைவாக தௌஃபீக் கழட்டி எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆகிரத்தில் கிடைக்கக்கூடிய தண்டனை நாளை மறுமை நாளில் அடியார்களிடம் முதலாவதாக கேட்கப்படக்கூடிய கேள்வி எவ்வாறு தொழுகையோ அதே போன்று அமானிதத்தை பற்றியும் நாளை மறுமை நாளில் முதலாவதாக கேட்கப்படும். யாரெல்லாம் அமானிதத்துக்கு மோசடி செய்வார்களோ அவர்களுடைய மோசடியுடைய அளவுக்கேற்ப அவருடைய பித்தட்டிலே ஒரு கொடி நட்டப்படும் என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் ஹதீஸில் குறிப்பிடப்பட்ட செய்தி முஸ்லிமில் இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அமானிதத்தை பேண அஸ்ஸாதிக் உண்மையாளர் அமீன் என்ற பட்டத்தை பெற்றாங்க. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் எங்களுக்குரிய ரோல் மாடல், உதாரண புருஷராக இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அஸ்ஸாதிக் உண்மையாளராகிய அல் அமீன் நம்பிக்கையாளரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் அல் ஃபிர்தௌஸ் அலா என்ற அந்த உயர்ந்த சுவனபதியிலே எவ்வாறு இங்கே ஒன்று சேர்த்தானோ அதே போன்று ஒன்று சேர்க்க வேண்டும் என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் அடுத்த அடையாளத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.